பெரிய கடைக்குள்ளே வந்திருக்கோம் பாருங்கள். பெரிய கடை இந்த சர்ச்சு சர்ச் ரோடு, அப்படியே அந்த ரோட்டுக்கு வந்திருக்கோம். காலையில் அதிகாலையில் என்னென்ன மார்க்கெட் இருக்குது, என்னென்ன கடைகள் இருக்குது, என்னென்ன விற்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆ பெரிய கடை வீதி பாருங்க. எங்கே போகுது? கடம்போடை, கடம்போடைங்கிற கிராமத்துக்கு போகுது பாருங்க பஸ். காலையில் இந்த ஒரு முப்பதாம் நம்பர் வந்து தெற்கு தரவை போகிற டவுன் பஸ் போகுது. எல்லா கடையும் அடைச்சி கிடக்கு காலையில், எல்லாம் அடைச்சி கிடக்கு. என்னென்ன பஜார் மார்க்கெட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அதிகாலையில் ஆறு மணிக்கு வர்றோம் ராம்நாட்டில். மெயின் பஜார் இதுதான். இந்த மலபார் கோல்டு கடை, James and co, James and co இப்போ நிறைய ராம்நாடு தான் ஹெட்டு, நிறைய இடத்துல வந்துருச்சு. இந்த தனிஷ்க்கு டாட்டோ ப்ராடக்ட்டு, கல்யாண் ஜுவல்லர்ஸ் இங்கே ஒன்று வந்துருச்சா? அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ரெண்டு கல்யாணம் ராம்நாட்டில், ரெண்டு கல்யாண் ஜுவல்லர்ஸு, ரெண்டு லலிதா ஜுவல்லர்ஸு ராம்நாட்டில். ராம்நாடு அவ்வளோ ஏரியா பிரிச்சு பாருங்க. தனிஷ்க்கு இருக்கு பாருங்க. ப்ராடக்ட் இருபத்தி ரெண்டு. இந்த வந்து இந்த செவ மஞ்சள் வண்டி பூரா இருக்குது பார்த்தீங்களா, மீன் வண்டி. காலையில் மீன்களை கொண்டு வருவாங்க. மீன் வந்து காலையில் ராமநாதபுரம் வந்து மீன் வந்து ஹோல்சேல் நடக்கும். மீன் ஹோல்சேலு. இந்த இது ஆப்பிள் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. ஆப்பிள் விற்கிறாங்க, எல்லாம் விற்கிறாங்க. காலையில் காலையில் மீன் ஹோல்சேல் பண்ணுறாங்க பாருங்க. மீன் வெட்டுறாங்க, மீன் எல்லாம் ஹோல்சேல் பண்ணுறாங்க காலையில். மீன் கடை, ராமநாதபுரம் மீன் கடை, காலையில் ஆறு மணிக்கு எல்லாம் ஹோல்சேல் பண்ணுறாங்க. இந்த மீன் வெட்டுற கடை எல்லாமே வந்துடுது பாருங்க. இதுதான் மீன் கடை, மீன் கடை காலையில். ஆனால் இப்போ காற்றடிக்கிறனால அவ்வளோ ஒன்றும் மீன் இல்லை. ஒரு பெரிய மீன் வெட்டுறாங்க. மீன் கடை தான் மீன் கடை. ஆனால் காற்று சரியான காற்று ராமநாதபுரத்தில். அதனால் ஒன்றும் மீன்கள் அதிகமாக காண காலையில். இல்லைன்னா ஹோல்சேல் நடக்குங்க. காலையில் வந்து பழ வியாபாரம் ஹோல்சேல் பண்ணுறாங்க. பழம் ஹோல்சேல் காலையில் நடக்குது பாருங்க. மொத்த வியாபார கடை.
பழம் வந்து மொத்த வியாபாரம் பண்ணுறாங்க இங்கே. பாரு, இந்த கடை மொத்த வியாபாரம். காலையிலே ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் அந்த வியாபாரம் பண்ணுற அப்புறம் வந்து வாங்கிட்டு போவாங்க. இது பொம்பளை பூரா அந்த வந்து விற்கிங்க பாருங்க காலையில். இது பஜார். ஆமாம், காலையில் பெரும்பாலும் ஹோல்சேல் கடை தான் அதிகமாக இருக்குது. எல்லாம் மொத்த வியாபாரமாக ரோட்டில் வச்சு பண்ணுறாங்க பாருங்க, மொத்த வியாபாரம். புரியுதா? இது காலை பஜாரு, செருப்பு கடை ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாம் ஹோல்சேல் கடை, ஹோல்சேல்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் மொத்த வியாபாரம். இது ஆரஞ்சு ப்ராடக்ட் ஃப்ரெஷ் நேச்சரு, எல்லாம் மாம்பழம் எல்லாமே ரோட்டில் வச்சு அப்புறம் இது பண்ணுறாங்க பாருங்க. ஐம்பத்தி ரெண்டு எந்த ஊர்? அகலாறு சோப்பியன், சோப்பியன்னு போட்டிருக்கு. சோப்பியன் ஃபிர்தோஸ். என்னது இது? ஏதோ ஃப்ரெஷ் ஃப்ரூட்டு, ஆப்பிள் எல்லாமே மொத்த வியாபாரம் பண்ணுறாங்க. எல்லாமே ஹோல்சேல் தான். தெரியுதா? மொத்த வியாபாரம் எல்லாம் ஹோல்சேல் பண்ணுறாங்க. அன்னாச்சி, ஆரஞ்சு எல்லாமே எல்லாமே மொத்த வியாபாரம் தான். இந்த தெரியுது ஆரஞ்சு கடை, இந்த எலுமிச்சம்பழம் விற்கிறாங்க தெரியுமா? தெரியுதா? எலுமிச்சம்பழம் அதுவும் மொத்த வியாபாரம் தான். ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும், கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். எலுமிச்சம்பழம் வாங்கினா காலையில் இங்கே வந்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு மாம்பழம் எல்லாமே ரோட்டில் வச்சு ஹோல்சேல் பண்ணுறாங்க. ஆனால் விற்றுட்டு ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. அந்த கடை திறக்கும் போது கிளம்பிடுவாங்க. ஆமாம், காலையிலே பழக்கடை திறந்து. இது வந்து சில்லறை கடை. இந்த அன்னாச்சி பழம், தர்பூசணி, பப்பாளி எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, தர்பூசணி, மரவள்ளி கிழங்கு இருக்கு. மரவள்ளி கிழங்கு, சோளம், பப்பாளி எல்லாமே இருக்குல்ல. காலையிலே வந்தால் ஹோல்சேல் ரேட்டுக்கு சீப்பாக கிடைக்கும் காலையில் ராம்நாட்டில். இது பூரா ஹோல்சேல் மார்க்கெட்டு பஜாரில். இது ரகுநாதபுரம், திருப்புலானி வெளியே போய் ரகுநாதபுரம் இந்த பஸ்ஸு. இந்த எலுமிச்சம்பழம்லாம் மொத்த வியாபாரம். இங்கே வந்து கொஞ்சம் சீப்பாக வாங்கலாம் எலுமிச்சம்பழம். தெரியுதா? ஹோல்சேல் பண்ணுறாங்க பாருங்க. இந்த சாத்துக்குடி எல்லாமே மொத்த வியாபாரம். காலையில் தான் இங்கே மொத்த வியாபாரம் நடக்கும். இந்த கிராமங்களில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்களும் வந்து வாங்கிட்டு போவாங்க. நெல்லிக்காய், வெறும் நெல்லிக்காய்லாம் இருக்கு பாருங்க. பப்பாளிலாம் இருக்கு, பப்பாளி. காலைல அந்த டீ கடைகள் திறந்துருக்கு. பாம்பே பேக்கரி, டீ கடை. இந்த நெல்லிக்காய் நிறையா இருக்குங்க. ஆ, பெரு நெல்லிக்காய். இந்த பாவக்காய் விற்கிறாங்க பாருங்க காலையிலே பாவக்காய். ம், காலையிலே பாவக்காய் பாவக்காய் வியாபாரம் பண்ணுறாங்க. பாவக்காய், புடலங்காய், கிழங்கு இருக்கு, மரவள்ளி கிழங்கு, இந்த கிழங்கு. பார்த்தது மொத்த வியாபாரம். இது சில்லறை வியாபாரம். அந்த வாழைக்காய்லாம் விற்கிறாங்க, சில்லறைக்கு விற்கிறாங்க வாழைக்காய். நம்ம டீ கடை காலையில் இந்த வர்றவங்களுக்கு சின்ன சின்ன டீ கடை இருக்குது. வாழைப்பழம் இருக்குது. இது வந்து அரண்மனை, அரண்மனை ரோடு. இது வந்து ஹோல்சேல் கடை வேறு. காஷ்மீர் ஆப்பிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? Kashmir apples, Taj apples, Jammu and Kashmir ஃபுல்லாக காஷ்மீர் ஆப்பிள்ஸுங்க. எல்லாம் ஹோல்சேலுக்கு ரீட்டெயிலுக்கு வாங்கிட்டு போகிறாங்களா ஹோல்சேல் விற்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் இங்கே ராம்நாட்டில் கிடைக்கிது எல்லாமே. இதெல்லாம் மொத்த வியாபார கடை தான், இதெல்லாம் இதெல்லாம் ஹோல்சேல் கடை ஃபுல்லாக. இது வந்து அரண்மனை சைடு. இந்த மதுரையிலேருந்து கொண்டாந்து இறக்குறாங்க பார்த்தீங்களா? இது பூரா காய்கறி மதுரையிலேருந்து வருது. மதுரை மார்க்கெட் இருக்குல்ல, மாட்டுத்தாவணி மார்க்கெட்லேருந்து வருது. இங்கே இருங்க, கடை எப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. தர்பூசணி ஹோல்சேல் நடக்குது. தர்பூசணி தர்பூசணி அப்புறம் பலாப்பழம். அரண்மனை முப்பது. இது வந்து இந்த தர்பூசணி பலாப்பழம்லாம் ஹோல்சேல் மொத்த வியாபாரம் நடக்குதுங்க. மொத்த வியாபாரம் காலையில் நடக்குது. இது வந்து அரண்மனை பகுதி. இது சில்லறை வியாபாரம். இந்த பொம்பளையெல்லாம் காலையில் கிராமத்தில் உள்ள ஜாமான்லாம் கொண்டாந்து விற்கிதுங்க. பஸ்ஸு ஸ்டாப்பாக இருக்குது. இது வந்து புதுமடம், இந்த பனைக்குளம் போகிற வண்டி இது. இந்த பஸ்ஸு இது இது வந்து கிராமங்களுக்கு ஏற்றிட்டு போகுது காய்கறிகளை. இந்த லாரிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? காலையில் பஸ்ஸு நிறையா நிற்கிது. இதுதான் அரண்மனை ஏரியா. அரண்மனை ஏரியா அந்த அங்கிட்டு இருக்குது அரண்மனை இருக்குது. இதுதான் காலையில் பஜாரு, ஃபுல்லாக பஜாரு. புதுமடம் போகிற வண்டிங்க. புதுமடம் அந்த தெரியுது ஏழாம் நம்பர் புதுமடம், புது வண்டியாக இருக்குது. தெரியுதா? புதுமடம் போகிற வண்டி. இது வந்து இருபத்தாறு, இது பதினேழு. பதினேழுன்னு சொன்னால் காஞ்சனகுடி போகிற வண்டி இது. பதினேழுன்னு போட்டிருக்கு பாருங்க. பஸ்ஸு காலையில் பஸ்ஸு நிறைய நிற்கிது காலையில். இல்லை அந்த கிராமத்துலேருந்து வர்ற எல்லாம் காய்கறி கீறி வாங்கிட்டு பழங்கள் வாங்கிட்டு இதில் ஏற்றி கொண்டு போவாங்க வியாபாரத்துக்கு. தேங்காய் ஹோல்சேலு, பழம் ஹோல்சேலு எல்லாமே மொத்த வியாபாரம் விற்கிறாங்க. ஹோட்டலுக்கு எல்லாமே ஹோல்சேல் நடக்குது பார்த்தீங்களா?
பெரியவட்டினம் போகுது. இந்த வண்டி பெரியவட்டினம் போகுது. இதுதான் பெரியவட்டினம். ஏழாம் நம்பர் புதுமடம் போகுது. காலைல டிராஃபிக் பற்றியில காலையில் இந்த பின்னால் வந்து காஞ்சிரங்குடி பதினேழு தெரியுதா? பின்னால் நிற்கிதா இருங்க, அது வந்து காஞ்சிரங்குடி. காலைல டிராஃபிக் பயங்கரமாக டிராஃபிக், சரியான டிராஃபிக் காலையில் அரண்மனையில். எத்தனை வண்டி? அஞ்சு ஆறு வண்டி நிற்கிதுல்ல, சின்ன ரோடு. இந்த கடைகள்லாம் வரிசையாக இருக்குங்கண்ணே. இன்னும் காலைல ஹோட்டல் திறந்துருக்காங்க. ஆனால் சுத்தமாக இருந்துச்சுன்னா வெளிநாடுகள் மாதிரி சுத்தமாக இருந்தால் நல்லாயிருங்க. அந்த கிளீனிங்கை வந்து தனியார்ட்ட விடணுங்க, கவர்மெண்ட்டு செய்யக்கூடாது. தனியார்ட்ட விட்டால் நீட்டாக வச்சுருப்பாங்க. காலையிலே அரண்மனை போய் எப்படி டிராஃபிக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இதுதான் காலை அதிகாலை நேரத்தில் ராம்நாடுடைய பஜாருடைய நிலமை, பஜார் மார்க்கெட்டுடைய நிலமை. வீடியோ பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், இதாங்க ராமநாதபுரம் அரண்மனை மார்க்கெட் பகுதி. இந்த ரோடு தெரியுது பார்த்தீங்களா? இதில் தான் மார்க்கெட் அரண்மனை பற்றி பஜார் எல்லாமே இங்கே தான் இருக்குது. இந்த பொம்பளையெல்லாம் கொண்டாந்து விற்கிது, கத்திரிக்காயெல்லாம் விற்கிது பார்த்தீங்களா காலையில். இது பழம் பழம் வியாபாரம், இதெல்லாம் சில்லறை வியாபாரம் நடக்குது. நிறையா வாங்கிட்டு போகுதுங்க. ஹோல்சேல் வியாபாரம் நடக்குது. இந்த மாதிரி ஹோல்சேல் வியாபாரம் நடக்குது. இது மதுரையிலேருந்து கொண்டு வந்து ஹோல்சேல் பண்ணுறாங்க. சப்போட்டா பழம்லாம் இருக்குது. இந்த இதெல்லாம் கிராமங்களுக்கு போகுது பார்த்தீங்களா? இலை காலையில் இங்கேருந்து வாங்கிட்டு கிராமங்களுக்கு கொண்டு போகிறாங்க. இல்லைன்னா மதுரையிலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். நைன்ட்டி டூன்னு போட்டிருக்கு. பல இடங்கள்லேருந்து வருதுங்க ராம்நாடு. இது வந்து மெயினாக வந்து லாரி ஏரியா. இது இது வந்து பஜார் சென்ட்ரல் கிளாக் டவர்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் கிளாக் இருந்துச்சு. இந்த இடத்துல லைட் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே கிளாக் இருந்துச்சு, கிளாக் டவர்னு சொல்லுவாங்க. இது மெயினான நான்கு வழிச்சாலை. இதுதான் பஜார் ஆரம்பிக்குது. அந்த அங்கிட்டிருந்து ஸ்டார்ட் பண்ணோமே ஃபுல்லாக பஜார் ஆரம்பிக்குது. ஃபுல்லாக காலையில் ரோட்டில் போட்டு ஃபுல்லாக ஹோல்சேல் பண்ணுவாங்க. நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம் எல்லாமே ஹோல்சேல் பண்ணுவாங்க காலையில். ஹோல்சேல் நடக்கும். இது நாலு ரோடு சந்திக்கிற இடம் இது. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். இதுதான் ராம்நாடுடைய பஜாருடைய நிலமை. இப்போ வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட மெயின் பஜார், பஜார் மெயின் பஜார் எல்லா கடையும் இங்கிட்ட தான் இருக்குது. இது கடைகள் நிறையா இருக்குது. அந்த சைடு வந்து சென்ட்ரல் மார்க்கெட். கிராமங்கள்லேருந்து பொம்பளையை கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுதுங்க. இது பூரா வந்து ஒரு பதினொரு மணிக்கு வந்தீங்கன்னா சரியான கிராமத்து வியாபாரமாக இருக்கும். இப்போ காலையில் ஆறு மணிக்கே வந்துடுச்சுங்க ஃபுல்லாக. இந்த வண்டிகள்லாம் மீன் வண்டி, மீன் மீன் கொண்டு வர வண்டி இதெல்லாம். இன்னும் அது தெரியுதா? அந்த காய்கறி வியாபாரம் பார்த்துக்க, அந்த பாவக்காயெல்லாம் கொண்டு வந்து விற்கிது பற்றியில. இதே மாதிரி பதினொரு மணிக்கு வந்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இடத்துல ஆள் போக முடியாது, வர முடியாது. ஓகே, இதே ராம்நாடுடைய காலை பஜாருடைய நிலமை. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.